அண்ணனுக்கே தெரியும் நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் சொல்ல மாட்டேன் அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல் நான் நான் அந்த சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு தா ஒரு ஒரு பொது செயலாளரா தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்ன வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு ஒரு பொது செயலாளரா என்னை வந்து வந்து பேச விட்றாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் ஓட்டல் ஓகே நல்லபடியாக சாப்பிட்டு ஓகே ஃபை

விஷால் சார் வந்து எப்படி எடுத்துக்கணாரு இல்லை அதுதான் நான் சொல்கிறேனே ஹரி சார் சொல்கிற கதையை வந்து நான் அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இவர் வந்து எல்லாரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்கிறது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்றணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் படி படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குநர்களுக்கு வந்து சொல்லும்போது சார் இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ண ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வழி வே ஒர்க் பண்ணும்போது ஒரு வேறு ஒரு அவுட்புட் வரும் ஏன்னா அவர் வந்து காது காதுகிட்டு கேட்பார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்த வந்து அதான் சொன்னார் ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேலே அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்குது இவன் கோவம் நீங்க நீங்கள் படம் பார்க்கும்போது அட்ரா ஆகணும் அப்படின்னு சொல் சொல்கிறது தான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசி இவர் பண்ண அந்த சண்டை கோழியில் என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா அவனை அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷால்ன்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ பிறந்தான் அதே மாதிரி தான் தாமிரபரணியிலையும் அதே மாதிரி தான் பூஜை அதே மாதிரி ரத்தனத்துல வந்து நீங்க படம் பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஹீரோ வந்து கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமா இருக்கும் அவனுக்கா சண்டை கா பண்ண தெரியும் அதனால பண்றான் அப்படி எல்லாம் இல்லை அது ஒரு கரெக்டாக வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோபம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும் சார் சார் இங்க தேவராஜ் எஸ் சார் ஆர்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணீங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு கட்டிடம் கட்ட முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்க இப்போ பிரபாஸையும் சல்மான் கானையும் வேணும்னே வம்புக்கு இழுத்திருக்கீங்க உங்களுக்கு என்ன திருமணத்தின் மேல என்ன வெறுப்பு சி சி அப்படியா நாங்கெல்லாம் திருமணம் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கும் உங்களுக்கு ஏன் வந்து நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம் திருமணம் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்ல நாங்கெல்லாம் திருமணம் ஆயிருக்கோம் சந்தோஷமா இருக்கோம் ஆமா அது ஏன் இல்ல அது ஏன் வந்து அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கு அவாய்ட் எல்லாம் இல்லைங்க சீங்க ஒரே ஒரு விஷயம் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து இவரை படப்பிடிப்பு எண்பது நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் சார் சொல்றதை நான் செய்யணும் ட்ராவல் ஆகணும் அதே மாதிரி தாயாரிப்பாலோட ட்ராவல் ஆகணும் தேவியோட ட்ரா டிராவல் ஆகணும் எல்லாரோட மாஸ்டரோட டிராவல் ஆகணும் தினேஷ் மாஸ்டரோட டிராவல் எல்லா சுகுமாரோட டிராவல் ஆகணும் எல்லாரோட டிராவல் ஆகிறது ஒரு விஷயம் ஆனால் ஒரு பொண்ணோட டிராவல் பண்ணுறது வாழ்நாள் பூரா ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு விஷயம் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் எனக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் உணர்வுபூர்வமாக இருக்கணும் அவங்கள வந்து அவங்களுக்கு நேரம் ஒதுக்கிடணும் நம்ம வந்து அதுக்கேத்த மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு டைம்லைன் வரணும் ஸோ கண்டிப்பா கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு நான்தான் சொல்றேன்னு திரும்பவும் சொல்றேன் சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் செஞ்சிட்டோம்ல அதாவது செஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் சொல்வோம் நாங்கள் நாங்கள் சொன்னது செஞ்சிட்டோம்லன்னு நீங்க சொல்ற அந்த கட்டடம் வந்து இந்த வருடம் வந்து கார்த்திகை மூலியமா கண்டிப்பா என் உழைப்பெல்லாம் விட்டுருங்க கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பா கட்டிடம் வந்துடும் நீங்க சொல்ல முடியாது இந்த வருடம் வந்து நீங்களே அந்த பட்டு வச்சி பட்டு செட்ட போட்டுக்கிட்டு நீங்க சொல்லுவீங்க விஷால் நான் தான் கேள்வி கேட்டேன் இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு என்னால தான் கல்யாணம் ஆச்சு நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அது அவர் கையில இருக்கு ஹரி சார் இங்க இங்க சார் முன்னாடி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க நாலு கோடி மூணு கோடி பணம் வச்சது இவங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஓடிடுங்க பணம் பண்ணாதீங்க அப்படின்னு இப்போ ஸ்டேஜில் பேசும்போது சொல்கிறீங்க சிறு படங்களுக்கு ஆதரவு தரணும் அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறீங்க நான் ஓப்பனாக சொன்னால் அது கான்ட்ரவர்சி ஆகுது ஓப்பனாக வந்து அதான் இப்போ பாருங்களேன் இப்போ ஓப்பனாக வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னார் பிரதர் கேட்டார் சார் சொன்னார் அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன் ஒரே நான் வந்து ஒரு அக்கறையோடு நான் வந்து சொல்கிறேன் நான் ஒரு ஒரு வெறுப்போடு நான் சொல்ல சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க ஃபஸ்ட் டைம் உள்ளே வரும்போது யார் அணுகணும் எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும் யார் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து இது பண்ணலாம் எதுவுமே இல்லாமல் வந்து காசு எத் எதுவுமே இல்லாமல் வந்து வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க நீங்க போடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியா நீங்க யோசிச்சுக்கோங்க ஓடிடி வாங்க போறாங்களா சாட்டலைட் வாங்க போறாங்களா மார்க்கெட் இருக்கா இது வந்து திரையரங்கம் வந்து இப்போ ரிலீஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மூணு நாள் தான் கலெக்ஷன் தான் நாலாவது நாள் வாரம் வந்து எண்பது சதவீதம் ஓட கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வாரம் ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம் மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது சத்தியமா நான் சொல்றேன் இது பெரிய படத்துக்கும் சரி மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து ரிப்பீட் எல்லாம் சில படங்களுக்கு ஒன் இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள் இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு நான் நான் சொல்கிறேன் ஒரே விஷயம் திரும்பவும் நான் சொ அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்கள் ஏன் என்ன கேட்குறீங்க தோனியை போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோன்னா அவர் சிக்ஸ் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு அவர்கிட்ட மைக் நீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளோ வந்தது திரும்ப வந்ததுன்னு நீங்கள் கேளுங்க உங்களுக்கு அந்த ப பதில் வரும் ஏன் என்ன கேட்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல நானும் சின்ன படம் எடுத்திருக்கேன் ஜீவான்ற திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கரெக்டாக ஜெயலலிதா வந்து அரெஸ்ட் ஆனாங்க எல்லாம் திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க போச்சு எனக்கு காசு அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு எல்லாமே இருக்கும் சினிமால வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தி ஸோ அந்த வகையில் வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுருவாங்க மார்க்கெட் என்ன நிலவரும் இந்த வருஷம் வந்து இட்ஸ் பிக்கெஸ்ட் நான் எப்போ ஓப்பனாக சொல்றேன் இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயின் டு பி த பிக்கெஸ்ட் ஆசிட் டெஸ்ட் ஃபார் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நாட் சவுத் இண்டியில் சின்ன படங்களில் பெரிய படங்களில் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர் இயக்குனர்கள் நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கோர்வையாக போக முடியும் அந்த பொறுமை கண்டிப்பாக இந்த வருஷம் தேவை இட்ஸ் கோயிங் டு பி அ வெரி வெரி பிக் டாஸ்க் இந்த இந்த மே மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்லேருந்து பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இட்ஸ் பி அ பிகஸ்ட் ஆசிட் டெஸ்ட் சொல்லுவாங்க ஹரி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார் நீங்கள் சொன்னீங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த இங்கே சார் சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டேக்லேயே எடுத்துட்டீங்கன்னா இல்லைன்னா ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்களா ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக் பீஸில் ஒரு ஸ்கெட்சு போட்டு நல்ல கார் பொம்மை ஜீப் பொம்மை பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லோரும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டில் இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து ஏன்னா இதில் வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி மோர் போகணும் அது வந்து ஆக்ஷன் சீக்கன்ஸெலாம் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால் எல்லாேருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்னே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஆக்சுவலாக மூணு நாள் பிளான் பண்ண ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்தோம் ஏன்னா இதில் வந்து கம்யூனிகேஷன் ஒன்னு இருக்கு ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க இருக்கீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க இதுல வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேறு எடுத்துருக்கா சிங்கிள் கேமராவில் எடுத்துருக்காரு நீங்கள் என்ன கேஷுவாலிட்டிஸ் எதுனா இருந்துச்சா எதுனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதுனா சம்பவங்கள் எதுனா நடக்கலையே அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபாக எஸ்கேப் ஆயிட்டோம் சார் ஹரி சார் சார் ஹரி சார் சோ உங்க படத்துக்கு ரத்னன்னு பேர் வச்சிருக்கீங்க ஆமா நீங்க இங்கே ஆமா ஓகே ஓகே காவேரி ஸ்ட்ரீட்ல தான் நான் ரொம்ப நாள் குடியிருந்தேன் காவேரி ஸ்ட்ரீட்ல ரத்னன்னு படத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க இந்த படம் உங்க படத்துல ரத்தம் எப்பவுமே ಜಾசியா இருக்கும் இதுனும் துக்குளா இருக்குன்னு சொன்னீங்க ஆனா ரத்தம் மட்டும் இருக்குமா ரத்னமாவே இருக்குமா ரத்னமாவே இருக்குமா ஏனா உங்க உங்க உறவினர் ஒருத்தரோட பேர் ரத்தனம் அப்படியா அதனால இந்த பேரை வச்சிருக்கீங்களா இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறையா இருக்கிற நல்ல டைட்டிலில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தம்னி டைட்டில் வச்சுருந்தேன் கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அதில் ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தமணி ஒன்று இப்போது அதனால் வந்து அதை வந்து ரத்னம்மா மாற்றி ஹீரோ நேமில்

அவர் மதுரைன்னு நினைச்சாரு நீங்க மதுரைக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்தில் அவர் இறங்குறனால இறங்குறீங்களா இல்லை அண்ணா நகரில் தண்ணி வந்தது அதை பிக்கப் பண்ணல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியல் அண்ணா நகர்ன்றது ஒரு தொகுதிங்க இன்னும் ஏங்க தமிழ்நாடு அண்ணா நகரில் தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்கள் வீட்டில் தண்ணி அது வந்து அண்ணா நகர் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவருக்கு முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர் எனக்கு என்னென்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணோன்னு எனக்கு ஒரு ஆசை டக் ஐயோ அவர் சொல்லிட்டாரே இதுதான் கடைசி படம்னு எனக்குள்ள ஒரு இது ஒரு விஷயம் இருக்கு அதுதான் இப்போ விஷாலன்னு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு ஒருவேளை நான் ஹரிசார் கதாநாயகனாக இருக்கிறதுனால நெஜ வாழ்க்கையிலயும் வந்து ஏதாவது சமூக விஷயம் பிரச்சனைகள்லாம் இறங்கி பேசணுன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக வருதா என்னன்னு தெரியல இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாதம் நான் திரும்பவும் சொல்கிறேங்க மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பார்த்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடியும் இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்லேருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேலைச்சேரியில் ஏரி பக்கத்தில் மறுபடியும் வந்துன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம நம்ம ஊருங்க நம்ம வாழ்ந்த ஊர் நம்ம சம்பாதிச்ச ஊர் நம்ம ஊர் ஒன்று வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்தது தான் எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கள்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் ஸோ ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உணர்வோடு நான் செயல்படும் போது நாங்களாம் வந்து ஹரிசாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த திரைப்படம் அதில் வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாரு நாங்கள் ஏங்கிட்டிருப்போம் அதுதான் நான் எங்களோடய வேலை இல்லை சார் நான் கேட்க வந்தது அதுதான் அண்ணா நகருக்கே தண்ணி வந்து அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கேயே வந்துருச்சு மற்ற ஏரியாவில் ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்கில் தான் நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னது இரநூறு படம் நிற்கிது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்க காசை போடுங்கிற மாதிரிதான் தான் சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல ஆனா புரிஞ்சுக்கப்படுறது தப்பா இருக்குது அதனாலதான் அந்த கேள்வி இல்ல இல்ல அப்படி இல்லைங்க சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன பார்த்துட்டு நீங்க படம் எடுங்க அதுதான் நான் சொல்ல வரேன் அவ்வளவுதான் விஷால் சார் ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்றதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்க பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிடேஷனு இந்த நிப்பாட்டினா இது அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணணும் அவ்வளோதான் அந்த நோக்கம்தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் அவ்வளோதான் நல்லது பண்ணணும் இந்த ரெண்டு படம் சின்ன படம் தானே நல்ல கதை இருந்ததுனால ஓடிச்சு யாரு அது வெங்கடநாதன் சார் வெங்கடநாதன் சார் பைலவன் வெங்கடநாதன் சத்தியமா ஒரு நான் பதில் சொல்ல மாட்டேன் நான் பதில் சொல்ல மாட்டேன் சத்தியமா انا பதில் சொல்ல மாட்டேன் விசால் சார் இல்ல இல்ல நான் ஐ அம் நாட் இன்ட்ரஸ்டட் டு டெல் हिम சார் சார் அண்ணனுக்கு தெரியும் நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் சொல்ல மாட்டேன் அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல்ல நான் அந்த சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு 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 பொது சேலலரா தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்னை வந்து இந்த ப்ரெஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு ஒரு பொதுச் செயலாளராக என்னை வந்து வந்து பேச விட்டுறாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு ஓகே